புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. கைபேசி செல்போன், மயக்கம் தெளியாத போதை செல்போன். உலகம் முழுவதும் கைபேசி கோபுரம். செல்போன் வரவால் திசை மாறிப்போனது சிட்டுக்குருவிகள் மட்டுமல்ல, சின்ன சிறுசுகளும்தான். ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபியை கொண்டு குணமாகும். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.